நாற்பது மாதங்களில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் பல்வேறு திட்டங்கள் மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி மாபெரும் சாதனைகளை படைத்திருக்கிறன தமிழக முதலமைச்சர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு புதிய நியாய விலை கடைகள் திறப்பு, நூறு கோடி மதிப்பீட்டில் இருநூத்தி முப்பது நெல் கொள்முதல் நிலையங்கள், முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி மேல்கூரையுடன் நெல் சேமிப்பு தளங்கள், இந்தியாவிலேயே அதிகமான நெல் சேமிப்பு கிடங்கள் தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு முதல் பரிசு, வறுமையில் ஒழிப்பு தமிழ்நாடு இந்தியாவில் முதலிடம் என்ற ஒன்றிய அரசு பாதுகாப்பு பெற்றிருக்கிறது. குறிப்பாக உணவுப் பொருள் வழங்கல் குறைதீர்ப்பு பணிகளை பொறுத்த வரைக்குமே மாதாந்திர பொது விநியோக திட்டம் குறைதீர்க்கும் முக நாள் முகாம்கள் நடத்தப்பட்டு நகல்கள் அட்டை மற்றும் புதிய குடும்ப அட்டை முகவரி மற்றும் பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி பத்து கோரிக்கைகள் பெறப்பட்டு அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டுள்ளன எனவும், கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பு நிவாரணமாக நாலாயிரம் வழங்கியது எனவும், இது மட்டும் இல்லாமல் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கியது உள்ளிட்டவை குறித்தும் பதிவு செய்திருக்கிறார்கள். புதிய நியாய விலை கடைகளை பொறுத்த வரைக்குமே அதாவது ஏழை எளிய மக்களின் வசதிக்காக அவர்களுடைய குடியிருப்புகளுக்கு அருகிலே நியாய விலை கடைகள் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அறுநூத்தி முப்பத்தி மூணு முழு நேர நியாய விலை கடைகளுக்கு ஆயிரத்தி முப்பத்தி மூணு பகுதி நேர நியாய குறிப்பாக நியாய விலை கடைகளுக்கு ஆக மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது நியாய விலை கடைகள் புதிதாக திறக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நியாய விலை கடைகளில் உட்புற மற்றும் வெளிப்புற சூழலை மேம்படுத்துவதற்காக பணிகள் இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நியாய நியாய விலை கடைகளை மேம்படுத்தப்பட்டுள்ளன. சிறுதானிய உணவுகளை பொறுத்த வரைக்குமே அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சர்வ சர்வதேச சிறுதானிய ஆண்டாக ஐநா சபையினால் அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாநில மற்றும் மாவட்ட அளவில் சிறுதானிய உணவு திருவிழா நிகழ்வுகள் மற்றும் நாற்பது லட்ச நிதி ஒதுக்கீட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு மக்களிடையே சிறுதானிய உணவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அரிசி வெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் அவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில் மாநகராட்சி பகுதியில் பத்து கிலோ வீதமும் ஏனைய பகுதியில் ஐந்து கிலோ வீதமும் நியாய விலை கடைகளின் இருப்பை பொறுத்து அவர்கள் விருப்பத்தின் படி அரிசிக்கு பதிலாக கோதுமை விலையில்லாமல் வழங்கப்படுகிறது. இதுவரைக்கும் பல்வேறு சாதனைகள் இந்த ஆட்சியில் தொடர்ந்து நடைபெற்ற நிலையில் புயல் பாதித்த போது கூட அதாவது நியாய மிக்ஜாம் புயலினால் ஏற்பட்ட கனமழையினால் சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் வீதம் உள்ளதும் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தபடி இருபத்தி மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூறு குடும்பங்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கோடி மாநில பேரிடர் கொடுக்கப்பட்டது பார்க்க முடியும். இதுபோக பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்துகிறது. புதுடெல்லியில் உள்ள தேசிய கிடங்கு மேம்பாட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தின் கீழ் அதிக எண்ணிக்கையிலான சேமிப்பு கிடங்குகளை பதிவு செய்ததற்காக தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்திற்கு ஒன்றிய அரசு முதல் பரிசு வழங்கி பாராட்டியுள்ளது எனவும், இப்படி ஒவ்வொரு துறையிலும் பாராட்டு பெற்று வரும் தமிழக முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு உணவுத்துறையில் தன்னிறைவு அடைவதற்காக புதிய பல திட்டங்கள் தந்து தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி சாதனைகள் நிகழ்த்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருவதாக தமிழக முதலமைச்சர் குறிப்பிட்டு ஒரு பெரிய முன்னிலை அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.